Thaiveedu, February 2023. ஏட்டண்ணாவியார் செ. சிவநாயகம். எழுதி வாசிப்பவர் து. கௌரீஸ்வரன். ஈழத்தின் உள்ளூர் கூத்துக்களின் வரலாற்றில் கூத்துப் பனுவல்களை ஆக்கும் உள்ளூர் கலைஞர்களின் வகிபாகம் மிகுந்த கவனிப்பிற்குரியதாக காணப்படுகின்றது. கூத்துக்கள் பயிலப்படும் ஒவ்வொரு ஊர்களிலும் கூத்துக்களை பாடும் ஆற்றல் மிக்க அண்ணாவிமார்கள், புலவர்கள் மற்றும் கலைஞர்கள் வாழ்ந்து வந்துள்ளார்கள், இன்றும் வாழ்ந்து வருகின்றார்கள். இத்தகைய கலைஞர்கள் புதிய கூத்துக்களை பாடுவதுடன் மட்டுமன்றி தமது முன்னோர்கள் ஆடிய பாடிய கூத்துப் பனுவல்களை பேணி பாதுகாத்து வருபவர்களாகவும் விளங்குகின்றார்கள். இத்தகைய கலைஞர்களின் சிறப்பியல்பாக எழுத்தறிவு தேர்ச்சி காணப்படுகின்றது. இவர்கள் கூத்துக்களில் ஏடு பார்ப்போராக பெரும்பாலும் பணியாற்றி வருகின்றார்கள். தம்மிடம் இருக்கின்ற கூத்துப் பனுவலையோ அல்லது தாம் பாடிய புதிய கூத்து பனுவலையோ கூத்துக் களரியில் நின்று கூத்து ஆடும் கலைஞர்கள் பாடுவதற்குரிய விதத்தில் ஞாபகத்திற்கு கொண்டு வரும் கருமத்தை செய்வதனை காண்கின்றோம். இதனால் இத்தகையோரை ஏடு பார்ப்பவர் என்று பொதுவாக அழைப்பர். இதில் புதிய கூத்துக்களை எழுதும் புலவர்களையும் கலைஞர்களையும் ஏட்டண்ணாவியார் என்று சிறப்பாக இனங்காட்டியுள்ளனர். இவ்விதம் மட்டக்களப்பின் உள்ளூர் கூத்துமரபில் இனங்காணப்படும் ஏட்டண்ணாவிமார்களுள் ஒருவராக சீலாமுனையைச் சேர்ந்த திரு செ. சிவநாயகம் அவர்கள் திகழ்ந்து வருகின்றார். இக்கட்டுரையில் இக்கலைஞர் பற்றி எழுதப்படுகின்றது. திரு செ. சிவநாயகம் அவர்கள் சிறு வயதிலிருந்தே கூத்துக்களில் தன்னை ஈடுபடுத்தி வந்துள்ளார். இவருடைய தந்தையார் சீலாமுனையில் ஆடப்பட்ட கூத்துக்கள் பலவற்றுக்கு ஏடு பார்ப்பவராக இயங்கிய காரணத்தால் தந்தையுடன் சேர்ந்து கூத்து பயிலும் இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இவருக்கு சிறு பராயத்திலிருந்தே வாய்க்கப் பெற்றுள்ளது. இதனால் தனது தந்தையார் மேற்கொண்ட ஏடு பார்த்தல் செயற்பாட்டை தானும் செய்வதற்கான அனுபவங்களை இவர் சிறு பராயத்திலிருந்தே பெற்றும் கற்றும் கொண்டார். இவருடைய வீட்டில் பல்வேறு கூத்து பனுவல்கள் காணப்பட்டதால் வருடாந்தம் கூத்துக்கள் ஆடும்போது கூத்து பனுவல்களை பார்த்து எழுதும் செயற்பாட்டில் இவர் அதிகம் ஈடுபட்டிருக்கிறார். இதனால் உள்ளூர் கூத்து பனுவல்கள் பலவற்றை கற்று தேர்ந்த ஒரு கலைஞனாக இவர் வளர்ச்சியடைந்தார். இதனூடாக புதிய கூத்து பனுவல்களை பாடும் வல்லமையினையும் பெற்றுக்கொண்டார்.
திரு சிவநாயகம் அவர்கள் சிறந்த ஏடு பார்ப்பவராக சீலாமுனை கூத்து கலைஞர்களால் மதிக்கப்படுபவர். அதாவது கூத்துக்களில் ஏடு பார்ப்பவர்களின் வகிபாகம் வினைத்திறனுடன் காணப்படுமாக இருந்தால் கூத்துக்களை ஆடும் கலைஞர்களுக்கு எந்தவித சிரமமும் இருக்க மாட்டாது. கூத்தர்கள் ஆடிக்கொண்டிருக்கும் போது அடுத்து வரும் பாடலை அதற்குரிய மெட்டினோடு கூத்தர்களுக்கு மெதுவாக ஞாபகப்படுத்தும் காரியத்தை ஏடு பார்ப்பவர் கூத்துக்களரியிலே நின்று மேற்கொள்வர். இதனை சிறப்பாகச் செய்யும் கலைஞர்களை மிக பெரும்பாலான கூத்தர்கள் விரும்புவார்கள். இதற்கேற்ப திரு சிவநாயகம் அவர்கள் ஏடு பார்ப்பதனை அவருடைய காலத்தில் கூத்தாடிய கலைஞர்கள் பலர் ஏகோபித்து விரும்பியுள்ளதை அறிய முடிகின்றது. சீலாமுனை கூத்து வரலாற்றில் 1990களில் தருமபுத்திரன் வடமோடி கூத்தினை ஆடுவதற்கு விரும்பிய போது அதற்கான பனுவல் இல்லாதிருந்த நிலையில் தருமபுத்திரன் கூத்தினை ஞாபகங்களிலிருந்து மீள எழுதும் செயற்பாடு மூத்த கூத்தர்களின் பங்கு பெற்றுதலுடன் நடைபெற்றது. இதில் கண் பார்வை இழந்த கிருஷ்ணப்பிள்ளை அண்ணாவியாரை மையமாக கொண்டு மூத்த கூத்தர்களுடன் சேர்ந்து தருமபுத்திரன் கூத்தினை எழுதி தொகுக்கும் காரியத்தில் திரு சிவநாயகம் அவர்கள் மிகவும் முக்கியமான பங்களிப்பை வழங்கியிருந்தார். இவ்வாறு ஞாபகங்களிலிருந்து எழுதி தொகுக்கப்பட்ட தருமபுத்திரன் கூத்து 1990களில் சீலாமுனையில் பயின்று அரங்கேற்றப்பட்டிருந்தது. இக்கூத்தில் ஏடு பார்க்கும் கலைஞனாக இவர் திறம்பட செயலாற்றியிருந்தார். திரு சிவநாயகம் அவர்களின் முக்கியமான பங்களிப்பு 2002ஆம் ஆண்டிலிருந்து கூத்து மீளுருவாக்கத்திற்கான பங்குகொள் ஆய்வில் இவர் மிகுந்த ஈடுபாட்டுடன் செயலாற்றி வருவதாகும். அதாவது மட்டக்களப்பு சீலாமுனை கூத்து கலைஞர்களுடன் இணைந்து கலாநிதி சி. ஜெயசங்கர் அவர்கள் மேற்கொண்ட கூத்தினை சமகாலத்திற்குரிய சமுதாய அரங்காக தகவமைக்கும் ஆய்வு செயற்பாட்டில் திரு சிவநாயகம் அவர்கள் மிகுந்த ஈடுபாட்டுடன் பங்கு பற்றி வருகின்றார். 1990களில் தான் மூத்த கூத்தர்களின் ஞாபகங்களிலிருந்து எழுதி தொகுத்த தருமபுத்திரன் கூத்து பனுவலை கட்டவிழ்த்து மீளுருவாக்கம் செயற்பாட்டில் பங்கு பெற்றிருந்தார். குழு நிலையில் நடைபெற்ற இம்மீளுருவாக்கத்தில் முன்வைக்கப்பட்ட வாத விவாதங்களை உள்வாங்கி அதற்கேயான பிரத்தியேக வாசிப்புகளில் ஈடுபட்டு தருமபுத்திரன் கூத்தினை சிம்மாசன போர் எனும் பனுவலாக மீளுருவாக்கும் கூட்டுச் செயற்பாட்டில் முக்கியமான பங்களிப்பை வழங்கியிருந்தார். அதாவது கூட்டு கலந்துரையாடல்களினூடாக கூத்துப்பனுவலை எழுத்தில் வடிக்கும் பணியை இவர் சிறப்பாகச் செய்திருந்தார். இங்குதான் திரு சிவநாயகம் அவர்கள் ஒரு முற்போக்கான உள்ளூர் கூத்துக்கலைஞனாக தன்னை அடையாளம் காட்டுகின்றார். அதாவது 1990களில் தாம் எழுதி தொகுத்த கூத்தினை கேள்விக்கிடமற்ற கூத்தாக அவர் கருதவில்லை.
மாறாக அக்கூத்து பனுவலை மையமாக வைத்து வாத விவாதங்களை நடத்துவதிலும் அதிலுள்ள காலத்திற்கு பொருந்தாத கருத்தியல்களை களைந்து காலத்திற்கேற்ற விதமாக பாடுவதிலும் ஆர்வத்துடன் செயலாற்றினார். இதனூடாக முற்போக்கான சிந்தனைகளை உள்வாங்கி உள்ளூர் கலை மரபுகளை மீளுருவாக்கும் உள்ளூர் கலைஞர்களுக்கான ஒரு முன்னுதாரணராக இவர் இனங்காணப்படுகிறார். இவ்வாறு திரு சிவநாயகம் அவர்கள் பங்குகொள் ஆய்வில் கூட்டு கலந்துரையாடல்கள் ஊடாக தருமபுத்திரன் வடமோடி கூத்தை சிம்மாசன போர் என்ற பெயரிலும், வாழவிமன் வடமோடி நாடகத்தை அபிமன்யு இலக்கணன் வதம் என்றும், குயலவன் வடமோடி நாடகத்தை சீதை சூர்பனகை வதை என்றும், அல்லி நாடகத்தை அல்லியின் எதிர்வாதம் என்றும் மீளுருவாக்கம் செய்துள்ளார். இத்தோடு இவர் தனியாக பாரம்பரிய கூத்துக்களான ராம ராவண யுத்தம், நரகாசுரன் வதை என்பனவற்றை முறையே சீதையின் துயரம், சூழ்ச்சிக்குள் அகப்பட்ட நரகாசுரன் என்கின்ற பெயர்களில் மீளுருவாக்கியுள்ளார். இத்தோடு கிழக்கிலங்கையின் வரலாற்றில் குறிப்பிடப்படும் ஆடக சவுந்தரி எனும் அரசியின் கதையினை கூறும் வடமோடி கூத்து பனுவலையும் சகுந்தலைக்கு இட்ட சாபம் முதலிய கூத்துக்களையும் எழுதியுள்ளார். கூத்து மீளுருவாக்கத்தின் பரிமாணமாக அமையும் சிறுவர் கூத்தரங்கின் உருவாக்கத்திலும் முன்னெடுப்பிலும் திரு சிவநாயகம் அவர்களின் பங்கு அளப்பரியது. அந்த வகையில் சிறுவர்களுக்கான கூத்துக்களாக மழைப்பழம், வனராணி, அன்னப்பட்சி முதலிய கூத்துக்களை இவர் எழுதியுள்ளார். மேற்படி கூத்துக்கள் சீலாமுனை கலைக்கழகத்தினர், மூன்றாவது கண் உள்ளூர் அறிவுதிறன் செயற்படுகளுக்கான நண்பர்கள் குழாத்தினர் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறை மாணவர்கள், சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிறுவக நாடகத்துறை மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள் என பல்வகை தரப்பினராலும் பயிலப்பட்டு பல்வேறு தடவைகள் பல்வேறு இடங்களிலும் ஆற்றுகை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இவருடைய கூத்து பனுவல்கள் பாடுபொருளை இலகுவாகவும் எளிமையாகவும் பொருத்தமான பல்வேறு மெட்டுக்களின் வாயிலாக பார்ப்போரிடம் கொண்டு சேர்க்கும் பண்பு கொண்டதாக இருப்பதனை காணலாம். இவ்வாறு ஈழத்து கூத்து வரலாற்றில் காத்திரமான பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கும் சீலாமுனையைச் சேர்ந்த ஏட்டண்ணாவியார் திரு செ. சிவநாயகம் அவர்களை போற்றுவோம், கொண்டாடுவோம். நன்றி.